பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அஷேக் சாலிஹ் இப்னு ஃபௌசான் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. இன்னைக்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக மூத்த அறிஞர்களில் ஆலிம்களில் ஒருவர், மூத்த முஃப்தி, மார்க்க தீர்ப்புகளை ஃபத்வாக்களை கொடுக்கக்கூடியவங்களை முஃப்தின்னு சொல்லுவோம். மார்க்க சட்டங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களில் அவர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய ஆதாரங்கள் மூலமாக உம்மத்தை வழிகாட்டக்கூடிய ஒரு கல்வியாளர், தீர்ப்பளிக்கக்கூடியவர், அவரைத்தான் முஃப்தி என்று சொல்லப்படும். அந்த மாதிரியான முஃப்திகளில் மிகவும் மூத்த பல முஃப்திகளால் அறிஞர்களால் பாராட்டப்படுகிற ஒரு அறிஞர் தான் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா. ஹஃபிதஹுல்லா என்று சொன்னால் அல்லாஹ் அவரை பாதுகாப்பானாக அப்படின்னு அர்த்தம். ரஹிமஹுல்லா அப்படிங்கிற வார்த்தையை இறந்துவிட்ட நல்லோர்களுக்கு நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் அவர் மீது கருணை காட்டுவானாக. ஏன்னா அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும், அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கட்டும், அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கட்டும். அதுக்காக உயிரோடு இருக்கக்கூடியவருக்கு நம்ம ஹஃபீதஹுல்லா என்று சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் அவருடைய நேர்வழியில் அவரை உறுதிப்படுத்தட்டும், அவரை பாதுகாக்கட்டும், எல்லா ஷைத்தான்களை விட்டு எதிரிகளை விட்டு பாதுகாக்கட்டும், ஷிர்கை விட்டு பிதஅத்துகளை விட்டு அவரை பாதுகாக்கட்டும். அப்படிங்கிறதுக்காக உயிரோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம மதிக்கக்கூடிய கல்வியாளர்களுக்கு நல்லோர்களுக்கு நம்ம ஹஃபிதஹுல்லா என்று சொல்லுவோம். ஷேக் ஃபௌசானுடைய பிரபலமான புத்தகங்களில் ஒன்று அகீதத்து தௌஹீத். ரெண்டு வார்த்தை இருக்குது, அகீதா தௌஹீத், ரெண்டு வார்த்தை. அகீதா என்று சொன்னா கொள்கை, நம்பிக்கை, உள்ளத்தால உறுதியா நம்பப்படுகிற விஷயங்களை தான் அகீதா என்று சொல்லுவோம். தௌஹீத் என்று சொன்னா அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல். அல்லாஹ் மட்டும்தான் ரப்பு, அவனை தவிர வேறு யாரும் அவனுக்கு இணையான ரப்பு இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் இலாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன், அவனை விட்டு வேறு யாரும் இலாகாக வணக்கத்திற்குரியவர்களாக ஆக முடியாது, இல்லை. அல்லாஹ்வுக்கு அழகான பெயர்களும் உயர்ந்த பண்புகளும் உண்டு. அந்த பெயர்களுக்கும் பண்புகளுக்கும் இணையானவர் எவரும் இல்லை. இப்படி எல்லா விஷயங்களையும் மறுத்துட்டு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அந்த உயர்ந்த வல்லமையும் வணக்கத்திற்கு தகுதியான தன்மையும் பண்புகளும் பெயர்களும் உண்டுன்னு நம்பக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் தௌஹீத். இந்த புத்தகம் அகீதத்து தௌஹீத், தௌஹீதுடைய அகீதா, கொள்கை, நம்பிக்கை, இதை பற்றி ரொம்ப அழகாக எளிமையாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம்.
அதனால நாம இந்த புத்தகத்தை படிக்கிறோம். இந்த புத்தகத்துடைய பாடங்கள் ஆரம்பத்திலிருந்தே முதல் அகீதாங்கிற வார்த்தையிலிருந்து அதனுடைய விளக்கம் என்ன, அந்த அரபி வார்த்தையுடைய கருத்து என்ன, அது எப்படி நடைமுறையில் பயன்படுத்தப்படும், நம்முடைய அதாவது அகீதா கொள்கை என்ன, அதில் எது எது அடங்கும், அகீதாவுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் நம்ம அகீதாங்கிற ஒரு விஷயத்தை படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் நமக்குன்னு கொள்கைகள் நம்பிக்கைகள் இருக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், நல்ல அகீதா கெட்ட அகீதா அப்படிங்கிறது உண்டா, இப்படியெல்லாம் பல விஷயங்களை விவரமாக தேவையான அளவுக்கு சுருக்கமாக ஷேக் ஃபௌசான் இந்த புத்தகத்தில் விளக்கியிருக்காங்க. முதல் பாடம் அல் அகீதா. இந்த மார்க்கத்தின் மீது மார்க்க விஷயங்களை கட்டப்பட்டுள்ள அடித்தளம் அகீதா தான், அதனுடைய முக்கியத்துவம் இது அப்படிங்கிறத விளக்குற பாடம். அல் அகீதா அப்படின்னு சொன்னா ஒரு அரபி வார்த்தை. இந்த வார்த்தை அலிஃப் லாம் அல் ஐன் காஃப் அகீயா அகீதா, தால் குண்டு தா, தா மர்பூத்தா, அல் அகீதா அப்படிங்கிற இந்த வார்த்தை அல் அக்த் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வருது. அல் அக்த் என்று சொன்னா உறுதியாக கட்டப்பட்டதுன்னு அர்த்தம், முடிச்சு அப்படின்னு அர்த்தம். ஒன்றை கட்டி முடிச்சிடப்பட்டா அந்த முடிச்சு உறுதியா இருக்க வேண்டும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உறுதியை அவிழ்க்க முடியாத அளவுக்கு உறுதியான இறுக்கமான ஒரு விஷயத்தை குறிக்கிறதுக்கு அல் அக்த் அப்படின்னு சொல்லப்படும். இதை நம்முடைய கொள்கைகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் சொல்லப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய உள்ளத்தில் உறுதியா ஒரு விஷயத்தை நம்பி முடிச்சு போட்ட மாதிரி அதுல எந்தவித தளர்ச்சி இல்லாம லூஸ்னஸ் இருக்கக்கூடாது. முடிச்சு லூஸா இருந்தா அதுக்கு அர்த்தமே இல்லை இல்லையா? ஒரு முடிச்சு போடுறோம், லூஸா இருந்தா அர்த்தம் இல்லை, வேஸ்ட். ஆனா உறுதியா இருந்துச்சுன்னா அது அவிழ்க்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவிழ்க்கணும். முடிச்சுங்கிறது உறுதியா இருக்கும். அது போல உள்ளத்தில் ஒரு விஷயம் முடிச்சு போட்டது போல உறுதியா நம்பிக்கை கொள்றதுக்கு பேரு தான் அகீதா. இது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு கொள்கையை உள்ளத்தால உறுதியா ஏற்றுக்கொண்டு நம்புறது, சந்தேகம் இருக்கக்கூடாது.
தடுமாற்றம் இருக்கக்கூடாது. ஏதோ நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கே அதுல நம்பிக்கை இருக்கு இல்லை சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி அது இருக்கக்கூடாது. உண்மையா இது சத்தியம், இது மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு ஒன்ன நம்புறதுக்கு பேரு தான் அகீதா. இதை வந்து ஒருத்தர் பொய்யையும் அப்படி நம்புவாரு, உண்மையும் நம்புவார். உண்மையானதை ஹக்க நம்பினா அது நல்ல அகீதா. பொய்யானதை ஒருத்தர் அப்படி நம்பினானா அவருடைய அகீதா கெட்டது, அவருடைய கொள்கை கெட்டது, நம்பிக்கை கெட்டது, வழிகேடு. உண்மையா இல்லையா? அப்போ உள்ளத்தால் நம்பப்படுகிற உறுதியான ஒன்றைத்தான் அகீதா என்று சொல்லப்படும். இஅ்தகத்து கதா, என்னுடைய உள்ளமும் சிந்தனையும் இதுலேயே நிலையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அகீதா வார்த்தையை இஅ்தகத்து கதா, இந்தந்த விஷயத்துல நான் உறுதியா இதை நம்புறேன், உள்ளத்தால நம்புறேன் அப்படிங்கிறதுக்கு அரபியில் அப்படி சொல்லுவாங்க. ஷேக் ஃபௌசான் அக்குதுங்கிற வார்த்தையிலிருந்து இந்த வார்த்தை அக்கீதாங்கிறது வருதுன்னா அரபு மொழி ரீதியா இஅ்தகத்து கதா அப்படின்னு சொன்னா, இஅ்தகத்து கதா என்னுடைய உள்ளத்தில் நான் இதை உறுதியாக இன்ன விஷயத்தை நம்புகிறேன், மார்க்கமா நான் நம்புறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னு அர்த்தம். இது என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்றான்னு என்ன? இது என்னுடைய அக்கீதா, இதை நான் உறுதியா நம்புறேன், இது சரி, இது சத்தியம், இதுக்கு எதிரானது அசத்தியம் அப்படின்னு வெட்டுண்டு துண்டுரெண்டா ஒரு விஷயத்துல ஒரு கொள்கையை உறுதியா எடுத்துக்கொண்டு நம்பிக்கை கொள்றதுக்கு பேர் தான் அக்கீதா. அப்படின்னா இது இந்த விஷயம் நடக்கிறது எங்க எங்க நடக்குது? எங்க? கல்ப். ஏன்னா நம்பிக்கைங்கிறது எதோடு சம்பந்தப்பட்டது? கல்பு, இதயத்தோடு சம்பந்தப்பட்டது. உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டதுனால அகீதாங்கிறது உள்ளத்துடைய அமல், உள்ளத்துடைய செயல்பாடு. இப்போ வாய் இருக்குது, வாயால பேசுறோம், அது ஒரு செயல். வாயால சாப்பிட்றோம், அது ஒரு செயல். கண்கள் இருக்குது, கண்களால பார்க்கிறோம், அது ஒரு செயல். கண்களால் தூங்கவும் செய்கிறோம், அது ஒரு செயல். கைகள் அசையுது, அதை கொண்டு ஒன்றை எடுக்கிறோம், கொடுக்கிறோம், அல்லது அடிக்கிறோம், எப்படி வேணாலும் கைகளை கொண்டு சாப்பிடுகிறோம், கழுவவும் செய்கிறோம், எல்லாமே நடக்குது. அப்போ இதெல்லாம் செயல்கள் தானே. தொழுகிறோம், அல்லாஹ்வை தொழும்போது வெளிப்படையாக தெரியுது, ஒரு தொழுகை அல்லாஹ்வை வணங்குவதற்காக ஒருவர் நிற்கிறார், கியாம் நிற்கிறார்.
கைகளை தூக்கி தக்பீர் கட்டுறார். அப்படின்னா என்ன? அவர் தக்பீர் தஹ்ரீமா, முதல் தக்பீர், அவர் அல்லாஹ் அக்பர் சொல்றாரு. அவருடைய செயல் முதல்ல நாவினால் அங்க நடக்குது. அதுக்கு பிறகு கைகளை கட்டியிருக்காரு, ருக்கு குனிகிறாரு, சுஜூதுகள் செய்கிறாரு. எல்லாமே உடலுடைய அசைவுகள்ல அந்த செயல்பாடுகள் தெரியுது இல்லையா? இது எல்லாமே வெளிப்படையா தெரிகிற செயல்பாடுகள். சாப்பிட்றதும் தூங்குறதும் விழிக்கிறதும் கண் அசைவுகள், கைகள் அசைவுகள், உடலுடைய அசைவுகள், தொழுகையில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையா தெரிகிற செயல்பாடு. ஆனா உள்ளத்தின் செயல்பாடுங்கிறது தான் அகீதா. தொழுகைக்கு முன்னாடி நீயத்து இருக்கு. அந்த நீயத் இந்த வக்துடைய தொழுகையை அல்லாஹ்வை வணங்குவதற்காக நான் கிப்லாவை முன்னோக்கி நிற்கிறேங்கிற எண்ணத்தோடு ஒருத்தர் உள்ளத்துல அந்த தீர்மானத்தோடு நிற்கிறார் இல்லையா? அது உள்ளத்தின் செயல் தானே. உள்ளம் செயல்படுது. அப்ப அந்த உள்ளத்தின் செயலே இல்லாம ஒருத்தர் தொழுகிறார்னா நீயத்ங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? அவருடைய செயல்பாடுகள் மட்டும்தான் தொழுகையா தெரியுமே தவிர உள்ளத்துல அவர் தொழுகைங்கிற கொள்கையோடு அந்த எண்ணத்தோடு தொழுல. அப்ப உள்ளத்துல அந்த செயலே இல்லை. அப்ப வேற என்னதான் செய்திருக்காரு? என்னவோ கையை காலை அசைக்கணுங்கிற எண்ணத்துல இருந்திருக்கார். அப்ப அவருடைய உள்ளத்துல இருந்த எண்ணம் எல்லாம் கை காலை அசைக்கிறதும் குனியிறது நிமிர்றதுமா தான் இருந்திருக்குது. உண்மையா இல்லையா? அப்ப அந்த நீயத்து அல்லாஹ்வோட ஏற்கப்படாது. ஏன்னா அந்த நீயத் கெட்ட நீயத்து. அதாவது தொழுகைங்கிறதுக்கான எண்ணமும் அல்லாஹ்வை வணங்கணுங்கிறதுக்கான எண்ணமும் அவர்கிட்ட இல்லை. சரியா? இப்ப எதுக்கு இதை நான் சொல்றேன் கேட்டா, உள்ளத்துக்கு செயல்கள் உண்டு, அமல் உண்டு. நாம பார்க்குற கண்களுக்கும் வாய்க்கும் கைகளுக்கும் இதுக்கு மட்டும்தான் அமல் இல்லை, உள்ளத்துக்கு அமல் இருக்குது. இந்த அமல் உள்ளத்தில் நடக்குது, கண்ணுக்கு வெளியில யாருக்கும் தெரியாது, பார்க்க முடியாது. யார் அதை கொண்டிருக்கிறாரோ அவரால் தான் அதை உணர முடியும். அவருடைய கொள்கையை அவர் மனசுல என்ன நம்பிக்கை கொள்றார் அவருக்கு தெரியும் தானே. அவருக்கு அறிவில்லாம நம்புவாரா? அந்த அறிவோடு தான் நம்ப முடியும். ஏன்னா ஒரு நம்பிக்கைங்கிறதுக்கு அறிவு தேவை. அந்த அறிவுங்கிறது வெளியில இருக்கிற ஆதாரங்கள் அடிப்படையில் செய்திகளை அவருக்கு கிடைச்சு. அல்லாஹ் ஒருவன் படைப்பாளன், அவன் தான் வணக்கத்திற்குரியவன், அவனைத்தான் வணங்க வேண்டும். இது அவர் குர்ஆனை ஓதுவதை கொண்டு, நபி சொன்னதை கொண்டு, அல்ல ஒரு பயான்ல கேட்டதை கொண்டு, அல்லது அவரே இந்த வான பூமியெல்லாம் எப்படி தானா வந்திருக்க முடியும்? இல்லை, படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் தான் படைச்சிருக்க முடியும். ஏன்னா பலர் படைச்சிருந்தா இந்த வானம் பூமிக்கு இவ்வளோ ஒழுங்கோடு இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்குமா? இல்லையே. இப்படி நிலையா இருக்க முடியாது, தானா வந்திருக்க முடியாது. அப்ப இதெல்லாம் இயக்கிறவன் ஒருவன் உண்டு, அப்போ ஒரு ரப்பு உண்டுன்னு அவர் நம்புறாரு உள்ளத்துல. இப்படி நம்புறாருன்னு உடனே அவரை பார்த்தோன்னே நமக்கு தெரியுமா? தெரியாது. அவருடைய உள்ளத்துலதான் அந்த நம்பிக்கை உறுதியானது. அது வெளிப்படைய செயல்களில் தெரிய வரலாம். அவர் எவ்வளவு உறுதியா இருக்காருங்கிறது அவருடைய செயல்கள் மூலம் நமக்கு தெரிய வரலாம். ஆனா உள்ளத்தில் தான் ஒரு விஷயம் அமல் நடக்குது. அந்த அமல் தான் அகீதா.
பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அந்த அமல் தான் அகீதா. அப்போ மூணு விஷயத்தை இப்ப ஞாபகத்தில் வைக்கணும். நம்பர் 1, அகீதா என்பது அந்த அரபு வார்த்தைக்கு ஒன்றை உறுதியாக உள்ளத்தில் தடுமாற்றமோ சந்தேகமோ இல்லாமல் நம்பிக்கை கொள்வது. ரெண்டாவது விஷயம், ஒருவர் அகீதாவாக கொள்கையாக ஒன்றை நம்பும் பொழுது அது உண்மையோ பொய்யோ எதுவும் இருக்கலாம். ஆனால் அவர் ஒன்றை நம்புகிறார் என்றால் அதுதான் அவருடைய கொள்கையாக இருக்கும். அந்த கொள்கை சத்திய கொள்கையா இருக்கலாம், அசத்திய கொள்கையா இருக்கலாம். மூன்றாவது விஷயம், இந்த அகீதாங்கிறது உள்ளத்துடைய செயல். அப்போ இது நடக்கிறது எல்லாமே கல்புல நடக்கிறதுனால கல்புல தான் நாம கவனம் செலுத்தணும். நம்பிக்கைங்கிற இந்த விஷயம் கல்புல இதயத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லை. ஏன்னா அதுல நல்லதும் இருக்கலாம் கெட்டதும் இருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த செயல் நல்லதாவோ கெட்டதாவோ இருந்துடலாம். எது? எந்த செயல்? எந்த செயல்? கல்புடைய செயல் என்ன செய்யலாம்? நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாக. ஏன்னா அக்கீதாங்கிறது அதுதானே. அப்போ கல்புடைய செயல் நல்லதாவோ கெட்டதாகவோ ஆகிடலாங்கிற பயத்தோடு நாம கல்புடைய செயலை சரி செய்யணும். அது தப்பான காரியத்தை செய்யறதுக்கு விட்டுறக்கூடாது. ஒருத்தர் அந்த கல்பு தப்பான காரியத்தை செய்யறதுன்னா என்ன? கெட்ட அக்கீதா கொள்றது, அதானே தப்பு. அப்போ கல்புல நல்ல காரியம் நடக்கணும்னா நல்ல அக்கீதா இருக்கணும், கொள்கை இருக்கணும். இந்த மூணு பாயிண்ட் தான் முதல்ல இங்க அக்கீதாங்கிற வார்த்தையோடு நாம் தெரிந்து இருக்க வேண்டிய அடிப்படை விஷயம்.